ஈதுல் அதா, அதாவது பக்ரீத் பண்டிகை கொண்டாடுறது மூலியமா இந்தியாவோட பொருளாதார விளைவுகள் என்னன்றது இந்த வீடியோல பார்ப்போம். இந்தியாவுல இருபது கோடிக்கும் மேற்பட்ட முஸ்லிம் மக்கள் இந்த பக்ரீத் பண்டிகை கொண்டாடுறாங்க. பத்து சதவீத மக்கள் தான் அதுல குர்பானி கொடுக்கறாங்க. இருபது கோடி மக்கள்ல பத்து சதவீதம் நம்ம கணக்கெடுத்து பார்த்தா ரெண்டு கோடி மக்கள் இந்த குர்பானி கொடுக்கறாங்க. கம்மி கம்மியா ஒரு ஆட்டோட விலை பத்தாயிரம் ரூபான்னு நிர்ணயிச்சா கூட இருபதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இந்த ஆடுகள் விற்பனை ஆகுது. இது யாருக்கு பயனுள்ளதா இருக்கு? இது ஒரு கார்பரேட் ப்ராடக்ட்டும் கிடையாது, இது ஒரு சைனீஸ் ப்ராடக்ட்டும் கிடையாது. நூறு சதவீதம் முழுக்க முழுக்க இந்தியாவோட கிராமப்புற மக்கள், முக்கியமா விவசாய மக்களுக்கு தான் இது பயனுள்ளதா இருக்கு. ஒரு விவசாயி ஒரு வருடத்திற்கு பத்து ஆடுகள் நிர்வகித்தா கூட ரெண்டு கோடியில டிவைட் பை பத்துன்னு நம்ம கணக்கிட்டோம் அப்படின்னா இருபது லட்சம் மக்களுக்கு இது மூலியமா வேலை வாய்ப்பு கிடைக்குது. மேலும் ஒவ்வொரு ஆட்டு இறைச்சியும் ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம பக்ரீத் பண்டிகை அன்னைக்கு குறைஞ்சது இருபது ஏழை மக்களுக்கு உணவு இலவசமா கொடுக்கறாங்க. இப்படி நம்ம கணக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா நாற்பது கோடி ஏழை மக்களுக்கு இலவசமா அந்த நாளுக்கு உணவு கிடைக்குது. அந்த நாற்பது கோடி மக்கள் மதத்தின் அடிப்படையில கொடுக்கறது கிடையாது. எல்லா விதமான சமுதாய மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் இந்த உணவு போய் சேருது இலவசமாக. அப்போ இந்த ஈதுல் அதா பக்ரீத் பண்டிகை கொண்டாடுறது மூலியமா இந்தியாவோட பொருளாதார நன்மைகள் என்னென்ன? வணிகம், அதாவது இருபதாயிரம் கோடிக்கு பிசினஸ் டேர்ன் ஓவர் ஆகுது. நாற்பது கோடி மக்களுக்கு இலவசமா உணவு கிடைக்குது. இருபது லட்சம் விவசாய மக்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. இது வெறும் குறைஞ்சபட்ச மதிப்பீடு தான். உண்மையாவே இந்தியாவில கரெக்டா கணக்கிட்டு ஈதுல் அதா, அதாவது பக்ரீத் பண்டிகை கொண்டாடுறது மூலியமா இந்தியாவோட பொருளாதார விளைவுகள் என்னன்றது இந்த வீடியோல பார்ப்போம். இந்தியாவுல இருபது கோடிக்கும் மேற்பட்ட முஸ்லிம் மக்கள் இந்த பக்ரீத் பண்டிகை கொண்டாடுறாங்க. பத்து சதவீத மக்கள் தான் அதுல குர்பானி கொடுக்கறாங்க. இருபது கோடி மக்கள்ல பத்து சதவீதம் நம்ம கணக்கெடுத்து பார்த்தா ரெண்டு கோடி மக்கள் இந்த குர்பானி கொடுக்கறாங்க. கம்மி கம்மியா ஒரு ஆட்டோட விலை பத்தாயிரம் ரூபான்னு நிர்ணயிச்சா கூட இருபதாயிரம் கோடி ரூபாய் வரைக்கும் இந்த ஆடுகள் விற்பனை ஆகுது. இது யாருக்கு பயனுள்ளதா இருக்கு? இது ஒரு கார்பரேட் ப்ராடக்ட்டும் கிடையாது, இது ஒரு சைனீஸ் ப்ராடக்ட்டும் கிடையாது. நூறு சதவீதம் முழுக்க முழுக்க இந்தியாவோட கிராமப்புற மக்கள், முக்கியமா விவசாய மக்களுக்கு தான் இது பயனுள்ளதா இருக்கு. ஒரு விவசாயி ஒரு வருடத்திற்கு பத்து ஆடுகள் நிர்வகித்தா கூட ரெண்டு கோடியில டிவைட் பை பத்துன்னு நம்ம கணக்கிட்டோம் அப்படின்னா இருபது லட்சம் மக்களுக்கு இது மூலியமா வேலை வாய்ப்பு.